திருக்கார்த்திகை தீபம். திருக்கார்த்திகை தீபம் என்றால் கார்த்திகை மாதம் கிருத்திகை அந்த நட்சத்திரத்தில் வரக்கூடியதான் திருக்கார்த்திகை தீபம். இது பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் விளக்கு ஏற்றி, அந்த விளக்கு ஏன் ஏற்றுறாங்க அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் வந்து மழைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும், மழை முடிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து இந்த பூச்சி, செடி, பாம்பு அதெல்லாம் வருமா, அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக முன்னொரு காலத்தில் அதெல்லாம் இது ஏற்றி வச்சாங்க. அதற்கடுத்தால ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து சொக்கப்பனை அப்படின்னு வைப்பாங்க. சொக்கப்பனைனா சிவனுக்கு உகந்தது. அந்த சொக்கப்பனை வச்சு அதை வந்து தீயிட்டு எரிக்கும்போது அதில் உள்ள அந்த தீய சக்திகள், அதுபோக அந்த கொசு, அந்த மாதிரிலாம் இதிலலாம் அழியும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் ஐதீகம். அதனால் திப்பனம்பட்டியில் பாரம்பரியமாக சொர்க்கப்பனை கொளுத்துகிறார்கள். அந்த சொக்கப்பனையில் பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் வந்து அந்த எரியும் நெருப்புலேயே கம்பவே முடிப்பாங்க. முடித்து அது ஒரு வீர விளையாட்டாக, அது ஒரு கெத்தாக பண்ணுவாங்க. இது ஒரு மாபெரும் கூட்டத்தின் மத்தியில், ஊர் மத்தியில் இந்த சொர்க்கப்பனை ஆண்டுதோறும் பாரம்பரியம் தவறாமல் நடந்து கொண்டிருக்கிறது. சொர்க்கப்பனை ஒவ்வொரு திருக்கார்த்திகைகளுக்கும் வந்தால் திப்பனம்பட்டியில்.